அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே பலனளிக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அது பண கஷ்டம்தான். இந்த பண கஷ்டத்திலிருந்து நமக்கு முழுவதுமாக விடுதலை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதனால் நமக்கு 20 லட்சம் கிடைக்கும். அந்த ஹதீஸை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பண தேவை எப்படி தான் வருதுன்னே தெரியாது. சிலருக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, சிலருக்கு பிள்ளைகளுடைய படிப்புக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பிரச்சனை, சிலருக்கு மருத்துவ செலவு வந்துடும், இன்னும் சிலருக்கு கழுத்தை நெரிக்கிற அளவிற்கு கடன் வந்துடும். எவ்வளவுதான் ராப்பகலாக உழைச்சாலும் எந்த பலனுமே இருக்கிறது கிடையாது. சில நேரம் பண நெருக்கடியிலிருந்து வெளியே வரவே முடியாத அளவிற்கு பெரிய ஒரு சிக்கலில் நம்ம போயிட்டு மாட்டிக்குவோம். யார்கிட்ட உதவி கேட்குறது அப்படின்னே தெரியாது. இந்த நிலையில் நம்ம ஒரு விரக்தியான ஒரு நிலைக்கு நம்ம போயிடுவோம். காரணம் நம்ம இன்னும் சரியாக விளங்கிக்கலை அப்படிங்கிறது தான். அல்லாஹாலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், உலகம் ஒரு பரீட்சை கூடம்தான். இதில் செல்வத்தை கொண்டும் அல்லாஹ் சோதிப்பானாம், வறுமையை கொண்டும் அல்லாஹாலா சோதிப்பானாம். ஆனால் அல்லாவே சொல்கிறான், தாங்க முடியாத எந்த ஒரு சோதனையையும் எந்த ஒரு உயிருக்குமே கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான். அப்போது இந்த சோதனை, இந்த வறுமை, இந்த பண கஷ்டம் எல்லாமே எல்லா மனிதனுக்கும் இருக்கிறது தான். இது ரொம்ப சாதாரணம்தான். அல்லாஹ்கிட்ட தீர்வை கேட்டோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நிமிடத்தில் மாறக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னும் இந்த விஷயத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மள சில பேர் என்ன சொல்லுவோம் தெரியுமா, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை, மற்றவங்கெல்லாம் ரொம்ப நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இந்த எண்ணம் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா ஷைத்தான் தான். அதனால தான் அல்லாஹாலா சொல்கிறான், செல்வத்தை நாடியவர்களுக்கு கொடுக்கிறேன், குறைத்தும் கொடுப்பேன், அதிகமாகவும் கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போது அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னா நிறைய வழிமுறைகள் நமக்கு இருக்குது. அதை நம்ம தேடி பிடிக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏராளமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. செல்வம் வர்றதுக்கு ஏராளமான வழிகள் இருக்குது. இஸ்திக்ஃபார் செஞ்சோன்னா செல்வம் வரும், அல்ஹம்துலில்லாஹ் சொன்னோம் அப்படின்னா செல்வம் வரும், இன்னும் தர்மத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா செல்வம் வரும், உறவுகளை நம்ம அன்பாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலும் செல்வம் வரும். இது போல் சின்ன சின்ன விஷயத்தில் பெரிய லாபத்தை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் நமது ரசூல்லா ஒரு அழகான துவாவையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதற்கு எவ்வளவு வெகுமதிகள் கிடைக்குது அப்படின்னு தெரியுமா?
20 லட்சம். ஆமாங்க, 20 லட்சத்தை நம்ம நிமிடத்தில் சம்பாதிக்கலாம். அது என்ன ஹதீஸ்ன்னு நீங்கள் பாருங்கள். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அபி அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவரொருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதல் லம் எலிது வலம் யூலது வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்று கூறினால் அல்லாஹ் அவருக்கு 20 லட்சம் நன்மைகளை எழுதுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இந்த ஒரு அழகான துஆவை நம்ம ஒரு முறை சொல்றதுக்கு அல்லாஹு தாலா நமக்கு 20 லட்சம் நன்மைகளை கொடுக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் பாருங்க. எந்த விதமான சிரமமும் இல்லை, எந்த விதமான ஒரு பெரிய விஷயமும் இல்லை. ஆயிரக்கணக்கான இல்லை, லட்சக்கணக்கான வெகுமதிகளை நிமிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் அல்லாஹ்விடமிருந்து. இந்த திக்ரில் நமக்கு எப்படி பணம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை ஓதி பாருங்க. சுபஹானல்லாஹ், நீங்கள் எவ்வளவு லட்சங்களை கேட்குறீங்களோ அந்த அளவு செல்வத்தையும் அல்லாஹ் தருவான், அதே அளவிற்கு நன்மைகளையும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இந்த ஒரு துஆவில் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவும் இருக்குது. இன்னும் சூரா இஹ்லாஸ் உடைய சில வார்த்தைகளும் இதில் இருக்குது. நிறைய பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடியது. ஆனால் இது மாதிரி நம்ம எல்லாமே கேள்விப்பட்டோம் அப்படின்னா பார்க்குறதோடு சரி, இதை நம்ம ஓதி பார்த்து அதை கையில் எடுத்து நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு நம்ம யாருமே யோசிக்கிறது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் கடன் அதிகமாக இருக்கோ, பண பிரச்சனை இருக்கோ, இந்த ஒரு துவாவை மட்டும் ஒரே ஒரு முறை தினசரி சொல்லிட்டு வாங்க. 20 லட்சத்தையும் நீங்கள் சம்பாதிக்கலாம், 20 லட்சம் ரூபாயையும் நீங்கள் சம்பாதிக்கலாம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட துஆவையெல்லாம் ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க பாருங்க. இன்னும் ஏராளமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே நம்ம தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம நேரம் கொடுக்குறோம். இது போல நன்மையை சம்பாதித்து கொள்ளக்கூடிய, செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய, நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தேடணும். அதற்கு நேரத்தை அதிகமாக நம்ம செலவிடணும். எனவே இந்த ஒரு அழகான துஆவை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுக்கிட்டே வாங்க. இதனுடைய பரக்கத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய பண கஷ்டத்தையும் லேசாக்குவான். நீங்கள் எத்தனை லட்சங்கள் கேட்குறீங்களோ அல்லாஹ் தருவான். எனவே இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. கட்டாயம் அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.